குருக்ஷேத்திர போர்க்களம்.
போர் தொடங்க இன்னும் சில நிமிடங்கள் மட்டுமே இருந்தன. மாபெரும் வெற்றியை கனவு கண்டு அர்ஜுனன் தன் அனுமன் கொடியுடன் கூடிய நந்தி கோஷம் ரதத்தில் கம்பீரமாக நின்றிருந்தான். ஆனால் எதிர்பாராத ஒரு உணர்ச்சிப் பெருக்கில் அவன் சிக்கினான். அவன் கண்கள் தேடியது போரின் வெற்றியை அல்ல, மாறாக எதிரணியில் கண்டது தன் தாத்தா பீஷ்மரை, ஆசான் துரோணரை மற்றும் தன் சொந்த இரத்த உறவுகளை. அவனுடைய கைகள் வில்லை தூக்க முடியாமல் நடுங்கின. மனம் முழுவதுமாக குழம்பிப் போனது. அந்த தர்ம சங்கடமான நிலையில்தான் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உரைத்தார். மனமே உனக்கு ஒரு சிறந்த நண்பனாக இருக்கலாம், ஆனால் அதே மனம் உனக்கு ஒரு பெரும் எதிரியாகவும் மாறலாம். கிருஷ்ணர் மேலும் தொடர்ந்தார். தன் மனதை கட்டுப்படுத்தாதவன் தன் வாழ்நாள் முழுவதும் போராட்டங்களிலேயே உழல்வான். ஆனால் ஒருவன் தன் மனதை பயிற்சி செய்து கட்டுப்படுத்தினால் அவன் தன் வாழ்க்கையின் உண்மையான நாயகனாக மாறுவான். அர்ஜுனனைப் போலவே இன்றும் நாமும் பல சந்தேகங்கள், பயங்கள், சோகம், கோபம் போன்ற பல மனநிலைகளில் சிக்கித் தவிக்கிறோம், இல்லையா? ஆனால் அந்த ஒரு நிமிடத்தில் நம் உள்ளத்தில் ஒரு கணம் கிருஷ்ணரை தேடினால் அவர் நிச்சயம் நமக்கு வழி காட்டுவார். மனம் என்பது ஒரு குதிரையைப் போன்றது. அதை கடிவாளம் போட்டு சரியாக கட்டுப்படுத்தினால் அது உங்களை உங்கள் இலக்கை நோக்கி சுமந்து செல்லும். ஆனால் கட்டுப்படுத்தப்படாமல் விட்டால் அது உங்களை தறிகெட்டு ஓடவிட்டு ஆழமான பள்ளத்தில் தள்ளிவிடும். ஆம், உங்கள் மனதை ஜெயித்து காட்டுங்கள். வாழ்க்கை உங்களுக்கே வசப்படும்.